வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான சிறப்பு ரயில் இயங்க இருக்கிறது. அதுவும் இன்று முதல் தொடர்ந்து பத்து வாரங்களுக்கு இயங்க இருக்கிறது. அதுவும் எதற்காக அப்படின்னா சபரிமலை சீசனுக்காக. கார்த்திகை மாதம் தொடங்கிருச்சு. நிறைய பேர் சபரிமலைக்கு வந்து செல்லக்கூடிய காட்சியை நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. கூட்டமும் அதிகமாக இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. இன்று இந்த சிறப்பு ரயில் தன்னுடைய சேவையை தொடங்குகிறது. ஏன்பா இன்னைக்கு கிளம்புற ட்ரெயினுக்கு இன்னைக்கு வீடியோ போட்டால் எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், இன்னைக்கு தான் அந்த ட்ரெயின் கிளம்புது. ஆனால் இன்னைக்கு இரவு தான் தமிழக பகுதியை கிராஸ் பண்ணுது. அதனால் இன்னைக்கு நம்ம அன்ரிசர்வில் போகணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வரக்கூடிய காலங்களில் நம்ம நிச்சயமாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெயின் நம்பர் ஜீரோ எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் விசாகப்பட்டினத்தில் இருந்து இந்த ட்ரெயின் முன்னாடியே இயங்கிருந்துச்சு அப்படின்னா நம்ம அரக்கு பிளான் பண்ணியிருந்தோம் இல்லையா, அப்போ விசாகப்பட்டினத்துக்கு டைரெக்டாக போயிருந்துருக்கலாங்க. அந்த வடக்கு ட்ரெயினில் மாற்றிருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நம்ம மேட்ருக்கு வருவோம். இந்த ட்ரெயினானது எட்டு இருபது மணிக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இன்னையிலிருந்து ஆரம்பித்து ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்குமே இருக்கக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமைகள்லையும் வி விசாகப்பட்டினத்தில் இருந்து புறப்பட்டு அங்கே இருந்து விஜயவாடா, ஓங்கோல் வழியாக ரேணிகுண்டா, ரேணிகுண்டாவிலிருந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், வழக்கம் போல போத்தனூர். ஏன்னா கோயம்புத்தூருக்கு தான் சிறப்பு ரயில்கள் வர்றதே இல்லையே. போத்தனூர் வழியாக இந்த ரயிலானது மறுநாள் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கொல்லத்தை சென்றடைகிறது. சபரிமலை செல்பவர்கள் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே மாதிரி நம்ம இங்கிருந்து ரிட்டன் விசாகப்பட்டினம் போகணுன்னாலும் இந்த ட்ரெயினை பயன்படுத்தி கொள்ள முடியும். விசாகப்பட்டினத்திற்கு கொல்லத்தில் இருந்து இந்த ரயிலானது நாளை பத்தொன்பதாம் தேதியில இருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா புதன்கிழமைகள்லையும் ஈவினிங் அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து எர்ணாகுளம் டவுன், திருச்சூர், பாலக்காடு, போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக தமிழகத்தை கடந்து அதற்கப்புறம் விசாகப்பட்டினத்திற்கு செல்கிறது. மறுநாள் இரவு பதினோரு மணிக்கு இந்த ரயிலானது விசாகப்பட்டினத்தை சென்றடைகிறது. இதில் நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்குது. பொது பெட்டிகள் இருக்கிறதுனால நம்ம நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இது இல்லாமல் எட்டு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இருக்கிறது. மூன்று தேர்ட் ஏசி பெட்டி, இது இல்லாமல் தேர்ட் ஏசி எக்கனாமி பெட்டி மூணு இருக்கிறது. செகண்ட் ஏசி பெட்டி இரண்டு பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்கிறது. சபரிமலை செல்பவர்கள் அதிக அளவில் பயணிக்கக்கூடிய ரூட்டாக இந்த ரூட் அப்படிங்கிறது இருக்கிறது. செங்கன்னூரில் இறங்கி நிச்சயமாக நம்ம பம்பா போய் பம்பாவிலிருந்து சபரிமலைக்கு செல்வதற்கு வசதியான ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. இன்று முதல் தன்னுடைய சேவையை தொடங்குகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.